Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தரமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு பக்கம் வேட்டையன், இன்னொரு பக்கம் கூலி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நமக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இனிமேட்டும் அப்படி தான் வரப்போகுது அடுத்த கொஞ்ச நாளைக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது களத்தில் நானும் இருக்கேன் தம்பி, சீக்கிரமாக நானும் வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஒரு சூப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. டேரக்டாக நெல்சன் கிட்டேருந்தே வந்திருக்கு. சமீபத்தில் நடந்த விகடன் அவார்ட்ஸ், ஸோ அதில் வந்து best entertainment movie of the year two thousand twenty த்ரீக்கு வந்து ஜெயிலர் திரைப்படத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வெளியிட்டு இருந்த அந்த ஏவியை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நெல்சன் அவர்கள் வந்து அந்த அவார்டை வந்து ரிசீவ் பண்ணிட்டார் ஸ்டேஜில். அதை கொடுத்து வந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா சிறுத்தை சிவா அவர்கள் தான். அங்கே அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு ஜெயிலர் திரைப்படம் எல்லாராலையும் கொண்டாடப்பட்ட ஒரு படம், விமர்சன ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பாசிட்டிவான ஒரு விமர்சனம் தான் பெற்றிருந்தது, படம் வேற லெவலில் இருந்தது. ஸோ இந்த ஒரு சந்தோஷத்தோட நிற்காம அடுத்தது நாங்கள் ஜெயிலர் செகண்ட் பார்ட் எதிர்பார்க்கலாமா? ஏன்னா இதை நாங்கள் கேட்கல, ரசிகர்கள் கேட்குறாங்க, பொதுமக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது செகண்ட் பார்ட் எடுத்தா நல்லா இருக்கும், எந்தெந்த படத்தையும் வந்து செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்க, இந்த படத்தை செகண்ட் பார்ட் எடுத்தா நல்லா இருக்குமே, இது வருமா நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களோட பதில் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நெல்சன் அவர்கள் சொல்றாரு, இதை நான் சொன்னா சரியா இருக்காதுங்க, எல்லா ஒர்க்ஸும் முடிஞ்சிருச்சு, ஸோ ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீங்க புரிஞ்சுக்கணும், இது சொல்ல வேண்டியங்க, அதாவது ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து கண்டிப்பாக அவங்கள அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, வெகு விரைவிலே வந்துடும், இன்னும் ஒரு ஒரு மாதம் பொறுத்துங்களேன் அப்படின்ற மாதிரி ரஃப்லி ஒரு டைம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இடத்துல அவங்க சொல்லும் போது மீண்டும் ஆங்கர் கேட்குறாரு, நீங்கள் ஜெயிலில் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கே கார்லாம் பரிசாக வாங்குனீங்க, அதே போல் செகண்ட் பார்ட்டுக்கும் படம் வெற்றி பெறும், கண்டிப்பாக அதுவும் பிளாக் பஸ்டராக அமையும், அந்த படத்துக்கு நீங்கள் என்ன பரிசாக கேட்பீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து நான் அந்த பிரைவேட் ஜெட்டு கேட்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சிரிச்சுட்டு அவர் சொல்றாரு. பிரைவேட் ஜெட்டா அப்படின்னு கேட்கும்போது கேட்கறதா கேட்கறோம், கொஞ்சம் பெருசாக கேட்போமே அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த அரங்கமே சிரிப்பா சிரிச்சு ரொம்ப ஒரு என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னதான் ஹைலைட்டு, வாங்கிட்டு நான் செகண்ட்ஸ்ல வித்துருவேன் அப்படின்னாரு. அதெல்லாம் வந்து நெல்சனுக்கே உண்டான பாணியில் அவர் பேசும்போது வேற லெவலில் இருந்தது. பட் ஃபைனலி அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரு ஒரு மாசத்துல அப்டேட் வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட இருந்தே வந்துடும் சொல்றாரு. ஸோ அவர் சொன்ன அந்த ரீதி டைம் பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக நமக்கு அக்டோபர் மாதம் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அக்டோபர் மாசத்துல அது வேட்டையன் திரைப்படத்தோட ரிலீஸ் டைம்ல அவங்க விட போறாங்களா இல்லை தீபாவளிக்கு அனௌன்ஸ்மெண்ட் வருமா தெரியல. ஆனால் அக்டோபர் மாதம் கண்டிப்பாக நமக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு தான் தோணுது. அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது. அவர் பேசுகிற அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.